பாட்டி, பாட்டி, தாத்தா, பாட்டி எங்க?
உள்ளதான் இருக்கா.
பாட்டி பூ வாங்கிட்டு வந்தாச்சு, வாங்கோ கோயிலுக்கு போலாம்.
ஏண்டா, இது வரைக்கும் நீ பூவே வாங்கினதில்ல, நல்ல பூவா வாங்கிட்டு வந்திருக்கியா?
<laughs> நல்ல பூ தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாட்டி. என்ன யாராச்சும் ஏமாத்த முடியுமா? இது பாருங்க, செண்பக பூ ஒன்று ஆத்துல பூஜை பண்றதுக்கு, இன்னொன்னு கோயில்ல பூஜை பண்றதுக்கு. ஏன் பாட்டி ஒரு மாதிரி ஆயிட்டேல்? செண்பக பூ உனக்கு பிடிக்காதா?
அப்படி இல்லப்பா, வயசாயிடுத்தோன்னும் ஏது இது ஞாபகம். ஏண்டா, பெருமாளுக்கு சாத்த வெள்ளை பூவா வாங்கிட்டு வந்திருக்கப்படாதா?
ஏன் பாட்டி இந்த பூக்கு என்ன குறைச்சல்? பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இது பாருங்க.
டைம் ஆயிடுத்தே, ரங்கன் இன்னும் காணுமே.
அவன் என்ன சின்ன குழந்தையா? இதோ வந்துட்டானே.
வந்துட்டான். என்னடா இது, பெருமாளுக்கு சாத்த வெள்ளை பூவா வாங்கிட்டு வந்திருக்கப்படாதா?
ஏமா இந்த செண்பக பூக்கு என்ன அழகா தானே இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மனசுக்கு பிடிச்சத பெருமாளுக்கு சாத்துனா ஏத்துக்க மாட்டாரா என்ன?
பாத்தீங்களாண்ணா உங்க புள்ள சொல்றத?
அவன் சொல்றதுல என்ன தப்பு? இந்த பூ நன்னா தானே இருக்கு. நீ போ, பெருமாளுக்கு சாத்து இத போ.
நீங்க எப்போ அவனுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவேள்.
என்னாச்சு பாட்டி? மனசுக்கு பிடிச்சது படைச்சா பெருமாள் ஏத்துக்க மாட்டாரா என்ன?
மனசுக்கு பிடிச்ச பூவை போட்டா பெருமாள் ஏத்துக்க மாட்டாரா என்ன?
சரி ஜானகி, கிளம்பு, கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
ஆ
அலமேலு நீங்க வா.
இல்லண்ணா, நான் வரல.
ஏன் பாட்டி, உடம்புக்கு சௌரியம் இல்லையா என்ன?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நான் ஆத்துல இருந்து சமையலை பாத்துக்கிறேன். நீ கோயிலுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டுட்டு ஆபீஸ் கிளம்பலாமோனோ?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இன்னைக்கு எல்லாருமே ஹோட்டலில் தான் சாப்பிட்றோம், வாங்கோ.
இல்ல இல்ல, இன்னைக்குதானே இந்த ஆத்துக்கு குடி வந்திருக்கோம். நல்ல நாளா இருக்கு. நம்ம ஆத்துலயே சமைச்சா மனசுக்கு திருப்தியா இருக்கும். என்ன நான் பாத்துட்டு இருக்கேன், ஜானகி ஆயிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ.
சரி நீங்க எல்லாம் பாத்துக்கோ, நாங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம்.
சரி.
டேய் வாடா.
ம் ஆ பாட்டி இந்தாங்கோ, இதை ஆற்றுக்கு வச்சுக்கோங்க. ஏன் தாத்தா கோயிலுக்குன்னு எவ்வளோ தூரம் இருக்கு?
ம் தெரியலையேப்பா. என் பாட்டோ இன்னும் எவ்வளோ தூரம் இருக்கு?
சார் இன்னும் 2 கிலோமீட்டர் இருக்கு சார்.
ம்
ம் நான் தான் சென்னைக்கு புதுசு, உங்களுக்கு அந்த ஊர் தெரியும்ல, அப்புறம் என்ன ஊரே தெரியாத மாதிரி கேட்குறேன்?
நான் மும்பைக்கு போய் 25 வருஷத்துக்கு மேலே ஆறுது. அதுக்கப்புறம் ஒரு 2-3 வாட்டி இங்கே வந்தேன், அவ்வளோதான். கடைசியாக வந்தது உன்னோட டிரான்ஸ்ஃபரை கேன்சல் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறதுக்காக வந்தது, அவ்வளோதான். சென்னையோட முகமே மாறி போச்சு. அப்போ இவ்வளோ நெரிசல், பில்டிங்ஸு, கும்பல் இவ்வளோலாம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சென்னை எனக்கு புதுசு தான்.
அம்மா.
ம் சொல்லுமா.
என்னம்மா ஏதோ தீவிரமா யோஜனை பண்ணிட்டே வர?
உங்க அப்பா பத்தி தாண்டி யோசனை பண்ணிட்டு வரேன். நீ ஒன்னு கவனிச்சியோ? 2-3 நாளா உங்க அப்பா டல்லா தாண்டி இருக்கார்.
ம், டல்லா தான் இருக்கார். ஆனா அப்பா மட்டும் இல்ல, நீயும் 2-3 நாளா டல்லா தானே இருக்க. என்னம்மா பாக்குற? நான் எல்லாரையும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி திடீர்னு டல் ஆயிட்டீங்கிறதுக்கு காரணம் கூட எனக்கு தெரியும்.
அந்த நரசிம்மாச்சாரி கிட்ட இருந்து லெட்டர் வந்ததுல இருந்து தானே நீங்க ரெண்டு பேரும் இப்படி ஆயிட்டே. என்னம்மா நான் சொல்றது கரெக்ட் தானே? அத்திம்பேர் மேல எனக்கு பெரிய மரியாதை இருந்ததுமா. ஆனா யாரோ ஒரு மூணாவது மனுஷனான நரசிம்மாச்சாரி கிட்ட போய் நம்மளை பத்தி இல்லாதும் பொல்லாதமா சொல்லி வச்சுட்டாரு இந்த அத்திம்பேர். இவ்ளோ பெரிய மனுஷனுக்கு இப்படி அடுத்தவா மனச புண்படுத்தப்படாதுங்கிற யோஜனை கொஞ்சம் கூட இல்லாம போயிடுத்தே. அதை நினைச்சுதான் அப்பா வருத்தப்பட்டு இருக்கார். அவர் இப்ப கோயிலுக்கு வரலன்னு சொன்னது கூட அவருக்கு மனசு சரியில்லாதனாலதான்.
ஆமாம் கோதை, நீ சொல்றது வாஸ்தவம்தான். தன்னோட மனசு சரியில்லைங்கிறத வெளியில காட்டின்ற கூடாதுன்னு உள்ளுக்குள்ளேயே தவியா தவிச்சுன்னு இருக்கார். முக்கியமான பிசினஸ் ஃப்ரெண்ட பாக்கறதுக்கு கூட கார்த்தாலே அமுதனை அனுப்பி வச்சுட்டு மனசு சரியில்லாம எங்கேயோ போய் புலம்பிண்ட உட்காந்துட்டு இருக்கார். கேட்டா ஃப்ரெண்ட பார்க்க முடியலங்கிறார். அப்பா மனசு கஷ்டம் எனக்கு புரியுறதுடி. ஆனா நான் அதை அவர்கிட்ட கேட்க முடியாது. அதை கேட்டேன்னா அதை புரிஞ்சுட்டேன்னு அவர் மனசு இன்னும் வருத்தப்படும்.
விடுமா, வீணா மனசு போட்டு குழப்பிக்காத. எல்லாம் அந்த பெருமாள் பார்த்துப்பார்.
ஆமா, உன் கார் எப்போ வருது?
காரா தெரில தாத்தா, நாளைக்கு வந்துடும் நினைக்கிறேன்.
வந்ததுன்னா பெட்டர். ஏன்னா நீ ஆஃபீஸுக்கு கார்லயே போ, இந்த ஆட்டோல எல்லாம் அலைஞ்சுட்டு இருக்காத.
ம்
சென்னையோட டிராஃபிக் இப்போ வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிடுத்து.
ம்
எந்த இடத்துக்கும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை நம்பிட்டு போனீங்கன்னா கரெக்ட் டயத்துக்கு போக முடியாது. கார் எடுத்துன்னு போ. ஆமா. ம்.
சரி, ஆற்றுக்கு போன உடனே ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி கார் எப்போ வருதுன்னு கன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
ஆ, Very good.
Okay
ஆ, வந்தாச்சாப்பா?
இதோ கொஞ்சம் தூரம் தான் சார்.
ஆட்டோக்கார் கொஞ்சம் சீக்கிரமாக போங்க.
சார் சரி சார்.
ஆமா, போங்க. ஜானகி வா,
எவ்வளோ?
80 ரூபா சார்.
ம் இந்தாங்க சேஞ்ச் வச்சுக்கோங்க.
சார் சில்லறை இல்லை சார். Thanks sir.
ஒரு தட்டு கொடுமா.
தட்டி 20 ரூபாய் சார்.
இந்தாம்மா,
ம்.
வா.
கோயில் எப்படி?
ஆ, ரொம்ப நன்னா இருக்கு தாத்தா. அப்படியே மனசுக்குள்ள ஏதோ ஒரு வைப்ரேஷன், எதிர்பார்ப்பு, சந்தோஷம், திருப்தி எல்லாமே உண்டாது தாத்தா.
கோயிலுக்கு வந்தோன்னா மனசுக்கு அமைதி ஏற்படணும். அதே மாதிரி ஒரு நல்ல மனுஷால மீட் பண்ணோம்னா மனசுக்கு சந்தோஷம் ஏற்படணும். இது ரெண்டுத்துக்கும் இந்த உலகத்துல ஈடு என எதுவுமே கிடையாது.
நட சாத்திரத்துக்குள்ள போயிட்டு வந்துடுறேம்மா, அப்புறமா வரேனே.
சரிம்மா, இத்தனை தூரம் வந்துட்டு ஆத்துக்கு வராம போறியே, ஆத்துக்கு வந்துட்டு போலாமோன்னா?
இன்னொரு நாள் போன் பண்ணிட்டு வரேன்.
கோதா, நீயும் அம்மாவோட வாமா.
சரிங்க மாமி,
வர ரங்கநாயகி.
வாங்கம்மா.
சரிங்க மாமி. அம்மா கொஞ்சம் இல்ல, அங்க பாரு, ஒரு பையன், சின்ன வயசு, ஆனா ஏதோ தனக்கு தானே புலம்பிண்டு பேசிண்டே வரா.
ம், என்ன என்னடி? யாருடி?
தமிழ்நாடுனாலே கோவிலாம் ஃபேமஸ்ன்னு சொன்னேன் தாத்தா. அப்ப நான் நம்பல, ஆனா இப்ப நம்புறேன்.
ஆமாண்டி, குழந்தை லட்சணமா தான் இருக்கு. நல்ல குடும்பத்திலேருந்து வரா மாதிரியும் இருக்கு. பாவம், ஏதோ மனநிலை சரியில்லாத ஒரு குழந்தை மாதிரி இருக்கு.
Tamil Nadu is famous for temples.
பாவம். ம்,
என்ன தாத்தா, நான் பாட்டு பேசிகிட்டே வரேன், நீங்க ரெஸ்பாண்டே பண்ணலன்னு என்ன அர்த்தம்? தாத்தா தாத்தா தாத்தா, ஐயோ தாத்தா தாத்தா.
யாரு யாரப்பா தேடுற? என்ன வேணும்?
இல்லை, என் கூட என் தாத்தாவோட பேசிகிட்டே வந்துட்டு இருந்தேன்னா அவர் திடீர்னு காணும், எங்கே போனாரு?
வயசான வாழா இங்க யாருமே காணுமேப்பா. ஒருவேளை உனக்கு முன்னாடி உங்க தாத்தா சன்னதிக்கு போயிருக்காரோன்னுவோ.
இல்லை இல்லை, போகிறதுக்கு சான்ஸே இல்லை, என் பின்னாடி தானே வந்துட்டு இருந்தார்.
வாப்பா என் கூட, நம்ம போய் பார்க்கலாம். வா வா
இல்லை நீங்கள் போங்க, நான் என் தாத்தா அழைச்சிட்டு வரேன்.
வாமா, வா வா, நம்ம போய் பார்க்கலாம். வா கோத, வா வாப்பா, வா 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 வாப்பா, வா வா வா.
இல்லை ஆண்டி,
இங்க அந்த சன்னதியில போய் தேடி பார்க்கலாம். வா வா.
இல்லை ஆண்டி நீங்கள் போங்க, நான் தாத்தா வந்த உடனே வரேன். நான் அவரை தேடணும், நீங்கள் போங்க.
அப்படியா? சரி வாமா கோத.
ஆண்டி
ம்,
பூ விழுந்துட்டு பாருங்க.
ஐயோ
ஏ ஆ ஆண்டி விடுங்க விடுங்க, அதை எடுக்க வேண்டாம். இந்தாங்க, இதில் பூ இருக்கு, எடுத்து வச்சுக்கோங்க.
வேண்டாம்ப்பா, நீ பெருமாளுக்குன்னு வாங்கிட்டு வந்திருப்ப, அத சன்னதியிலேயே கொடுத்துடு.
இல்லை ஆண்டி, இது நான் தாயாருக்குன்னு வாங்கிட்டு வந்தது, நீங்களே வச்சுக்கோங்க. பரவாயில்ல ஆண்டி, இது வச்சுக்கோங்க, நான் வேற பூ வாங்கிக்கிறேன்.
அம்மா, அவ்வளோ அன்பா கொடுக்குறாருலம்மா, ஏன் தயங்குற? வாங்கிக்கோ. ஏன்?
இந்தாங்கோ ப்ளீஸ், எடுத்துக்கோங்க, தள்ள வச்சுக்கோங்க. என்ன ஆண்டி, செண்பக பூ உங்களுக்கு பிடிக்காதோ?
என்னம்மா
யாரப்பா நீ? உன் பேர் என்ன?
I am John RJ Raman. நேற்று வரைக்கும் மும்பை வாசி, இன்னைக்கு காலையில் தான் சென்னைக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்கேன். ராயல் சாஃப்ட்வேர் லிமிடெடில் நான் ரீஜனல் மேனேஜர் ஃபார் சவுத்தாக இருக்கேன். நாளையிலேருந்து நான் டியூட்டியில் ஜாயின் பண்ண போகிறேன்.
மன்னிக்கணும்ப்பா, நாங்க உன்னை என்னமோ நினைச்சுட்டோம்.
என்னமோ அண்ணா?
நீ அங்க தனியாவே பேசிட்டு இருந்தியா?
Oh okay, you mean I'm bit
எங்களை தப்பா நினைச்சுக்காதப்பா.
ஓகே, கொஞ்சம் லூஸ் மாதிரியா?
அதேதான்.
ஓகே ஓகே, தனியாக பேசினா தான் கண்டிப்பாக அப்படி தான் நினைக்க தோணும். ஓகே, தாத்தா வேற இன்னும் ஆளை காணோம். I don't want take time. நீங்கள் போங்க, பெருமாளை சேவிச்சுட்டு வாங்க, நான் தாத்தா வந்தோடனே வரேன். ஆண்டி
என்ன
என்னாச்சு? போயிட்டு வாங்கோ.
என்னம்மா?
வரோம்பா.
ஓகே
வரேங்க.
தாத்தா சடனா எங்க போனாரு?
ஜானகி.
தாத்தா, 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 தாத்தா,
என்னப்பா இன்னும் தாத்தாவை பார்க்கலையா?
இல்ல, இங்கதான் எங்கேயோ குரல் கேட்டது, பட் ஆளே காணோம்.
ஐயோ, நட சாத்த போறாளே. முதல் முதல்ல கோவிலுக்கு வந்திருக்க, பெருமாளை சேவிக்காம போறியே.
ஆனா தாத்தாவை காணுமே.
இரு ஒரு நிமிஷம். இது தாயார் சந்நிதியில குங்குமம் கொடுத்தா இதையாவது இட்டுக்கோ.
தாயார் குங்குமமா?
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.